Praise the Lord. ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி நான்கு இறைவார்த்தை பதிமூன்று. உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத்தருவார். உன் பிள்ளைகள் நிறை வாழ்வு பெற்று சிறப்புறுவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். கண்மணி போல் எங்களை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலக்கரத்தால் எங்களை தாங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் வாழ்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மாட்சிமையின் சுடரொளியே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக போர் புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு உதவி செய்யும் கேடயமே, உம்மை ஆராதிக்கிறோம். அரசு உரிமை கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாவற்றையும் தாங்கி நடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பகலில் மேகத்தினாலும் இரவில் நெருப்பின் ஒளியாலும் வழி நடத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் மீது வெற்றி கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இந்த நாளில் நீர் கொடுத்த இறைவார்த்தையின்படி ஆண்டவரே, உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர் என்ற இறை வார்த்தைக்காய் உமக்கு நன்றி அப்பா. இதோ எங்கள் பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தில் நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் அப்பா, அப்பா அப்பா நீ நல்லவர் ஆண்டவரே. எங்கள் குழந்தைகளுக்கு நீர் கற்றுத்தாங்க ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளெல்லாம் நிறைவாழ்வு பெற்று சிறப்புற நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, படிக்கிறவன் பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கிடக்கிற சுவாமி, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்பா, உம்முடைய பெரிய பிள்ளைகள் வரை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கிடக்கிற சுவாமி, பிள்ளைகளுக்கு நிறைவான நீர் ஞானத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லோருக்கும் கொடுப்பவர். ஆனால் நாம் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி, எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் ஐயப்பாடின்றி நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ யாக்கோபு எழுத திருமுகத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே சுவாமி, அப்படியாய் ஆண்டவரே என் குழந்தைகளுக்கெல்லாம் விசேஷித்த ஞானத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அன்று இந்த சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் விசேஷமாய் ஞானமாய் படிக்க, புத்தியாய் படிக்க, கருத்தாய் படிக்கக்கூடிய ஆற்றலையும் பலனையும் நீங்க தாங்கப்பா. ஞாபக சக்தியை கொடுங்கப்பா, நினைவாற்றலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, படிக்கிற பாடங்கள்லாம் பிள்ளைகள் ப நன்றாக படிக்கிறாங்க, ஆனால் ஒரு சில நாட்கள் மாத்திரமே நினைவில் வைத்திருக்கிறாங்க. மறுபடியுமாய் கேட்கும்போது அதை மறந்து விடுகிறார்கள் சொல்லி கவலையோடு இருக்க பெற்றோர்களை உம்முடைய கரங்களில் ஒப்புறப்பா. பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புடுற சுவாமி. அப்பா பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை தாங்கப்பா. படிக்கிற பாடங்களெல்லாம் நினைவில் வேர்த்துக்குள்ள நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அந்த எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் உங்களுடைய வல்லமையில கரத்தினால உங்களை கரம் பிடிச்சு நீங்கள் எழுத வைங்க சுவாமி. அப்பா பெரிய பிள்ளைகள் காலேஜில் படிக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள்ள ஒப்புடுற சுவாமி. வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களை ஒப்பிடுற சுவாமி. அவர்கள் ஒழுக்கமாய் வளர ஞானமாய் வளரக்கூடிய ஆற்றலையும் பலனை பிள்ளைகளுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா என் பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுங்கப்பா. நீர் ஆலோசனை தரும்படியாய் கூட ஜெபிக்கிறப்பா. எப்படி படிக்கிறோம், என்ன காரியங்களை குறித்து படிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வழிகாட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உன் பிள்ளைகளெல்லாம் நிறைவாழ்வு பெற்று சிறப்புற என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளெல்லாம் நிறைவாய் படித்து ஆண்டவரே அப்பா நல்ல ஒரு டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணணும், ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும் ஆண்டவரே. பிள்ளைகள் ஞானமாய் படிக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் அறிவு திறனையும் நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் போக்கிலும் வரத்திலும் கண்ணை இமை காப்பது போல நீங்கள் பிள்ளைகளெல்லாம் நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாய் இரத்த கோட்டைகளாக மூடி மறைத்து உடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அப்படியாய் ஆண்டவரே பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் பிள்ளைகள் ஒழுக்கத்தில் வளர நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒரு தெய்வ பயத்தை பிள்ளைகளுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா ஒரு பய உணர்வோடு ஒரு பக்தி உணர்வோடு பிள்ளைகள் படிக்கிற பாடங்கள்லாம் ஆண்டவரே உடைய கரங்களுக்குள் ஒப்புக்கிடுற சுவாமி. பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஒழுக்கத்தில் வளர நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. வீணான காரியங்கள் இந்த ப்ரோசிங் இன்டர்நெட் இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபடாதபடி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இயேசுராஜா பிள்ளைகள் ஞானமாய் புத்தியாய் கருத்தாய் வளரக்கூடிய ஆற்றலையும் பலனைத்தாங்கப்பா. நீர் எப்படி அந்த சிறு வயதில் ஞானத்திலும் அறிவிலும் புத்தியிலும் சிறந்து விளங்கினீரோ அது போல எங்கள் பிள்ளைகளெல்லாம் ஞானத்தில் அறிவில் புத்தியில் சிறந்து விளங்க நீங்கள் கிருபை செய்யுங்க. பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மதித்து வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உங்க பிள்ளைகள் எல்லாரும் நீர் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.